ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கவ, ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவங்க எல்லாருமே வர்றாங்க. எல்லாருமே வர சொல்லியிருக்கோம். இன்றைக்கு கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்க, பட் அதிகப்படியாக வரல. நெக்ஸ்ட் டைம் அநேகமாக வெள்ளூர் இல்லாட்டி மதுரை, ராம்நாட் இந்த மூணுல திட்டம் போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்த சாப்டர் அந்த சாப்டர். இந்த இதோட உள்நோக்கம் வேற பொலிட்டிக்கலாக எதுவும் கிடையாது. ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். உடஞ்சி நாங்கள் தொங்குறோம். அதுதான் சார். நெக்ஸ்ட் சார் முடிஞ்சிச்சு சார். அதுக்கு அடுத்தது சார் இரு இருக்கு சார். அடுத்தது அடுத்தது இருக்கு சார். முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. அடுத்தது உங்களுக்கு சார். ஆ
இந்து கோயில்கள் மீது அரசு விதிப்பது கொள்ளையை காட்டிலும் ஒரு கொடூரமான
கொஞ்சம் அங்கிட்டு வாங்க சார், அங்கிட்டு வாங்க. நல்ல கேள்வி சொல்லுங்க சார். எவ்வளோ சத்தம் போட்டு சொல்லுங்க.
இந்து கோயில்களின் மீது அரசு வரி விதிப்பது கொள்ளையை காட்டிலும் ஒரு கொடூரமான செயல்.
ஆமா, ஆ ரைட் சார். இந்து கோயில்கள் மீது அரசு வரி விதிப்பது கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் சொல்லி சொல்றோம். அதை கேட்கிறாங்க. கொலையை காட்டிலும் கொடூரம்னா கொலை ஒண்ணுதான். கொலை இங்க ஒண்ணு நடக்கும், அங்க நடக்கும். ஆனா கோயில்கள்ங்கிறது வழிபாட்டு தலம். உங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்றேன். பூலோகத்தை இப்படி எடுத்துக்கிட்டு இங்க வைக்க முன்னாடி வைக்க முடியல என்னால. பூலோகம் இருக்கு, அது சுத்தி விட்டீங்கன்னா எல்லா உலகமும் தெரியும். ஒவ்வொரு உலகத்துல பல இடங்கள்லயும் வழிபாட்டு தலங்கள் இருக்கு. பல மதங்கள் இருக்காங்க, பல மதங்கள் இருக்காங்க. அந்த மதங்களுக்கு உள்ள ஒருத்தர் அதை நடத்துறவர் ஒரு அர்ச்சகர், பேர் வேற மாதிரி இருக்கும். ரைட். இந்த வழிபாட்டு தலங்களுக்குள்ள இந்த வழிபாட்டு தலங்களுடைய அர்ச்சகர்கள் ஒரு பாகம். எங்கேயாவது உலகத்துல இந்து கோயில்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல வரி விதிக்கிறாங்களா இல்லையாங்கிற கேள்வியை நீங்க கேட்கல. ஆனா வரி விதித்தது கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் சொல்ற. வரி விதிக்கிறாங்கிறதே பிரஸுக்கு தெரியல. எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு. என்ன காரணம்னா பிரஸுக்கு தெரியாம அவங்க மறைச்சுக்கிட்டாங்க. உங்கள்ட்ட சொல்லல அவங்க. ஆனா சொல்லியிருக்கணும், அவங்க சொல்லல. இருக்கட்டும், அதுக்காக தான் நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றேன். வரி எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா நிர்வாக வரி ஒரு கோடி இல்ல, ரெண்டு கோடி இல்ல, மூணு கோடி இல்ல, நாலு கோடி இல்ல, அஞ்சு கோடி இல்ல, ஆறு கோடி இல்ல, ஏழு கோடி இல்ல, நூறு கோடி இல்ல, இருநூறு கோடி இல்ல, முந்நூறு கோடி இல்ல, நானூறு கோடியும் கிடையாது. நானூத்தி இருபது கோடி இருபத்தி ஏழு லட்சத்தை சென்ற அரசாங்கம் போட்டுச்சு. எந்த அரசாங்கம்? அதுக்கு ஒரு ஏதோ பேர் இருக்கும். யாரு சீஃப் மினிஸ்டர், அவருக்கு ஒரு பேர் இருப்பார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சோ அவங்க போடுறாங்க. எந்த வருஷத்துல போடுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல போடுறாங்க. வரின்னா எலக்ட்ரிசிட்டிக்கு கார்பரேட், உதாரணத்துக்கு பாருங்க, கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க சானிடேஷனுக்கு வரி போடுறாங்க. சானிடேஷனுக்கு வரி போட்டு நம்ம வாங்கிட்டு போன பிறகு திருப்பி ஒரு வரி போடுறாங்க. என்ன இல்ல சானிட்டரி ஒர்க்கருக்கு சம்பளம் கொடுக்கணும், இன்னொரு வரி கொடுறோம் அப்படின்றாங்க. அதே தான் அப்படி இங்க கொண்டு வாங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட நிர்வாகங்கிற போர்வையில எவ்வளவு வரி விதிக்கிறாங்க? நானூத்தி இருபது கோடி ரூபாய். அதை போட்டுட்டு நிர்வாகத்துல கணக்கு பாக்குறதுங்கிறது நிர்வாகமா இல்லையா?
நிர்வாகம். சார் கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? சார் அமைதியா இருக்க சொல்லுங்க சார். இது இல்ல இல்ல போர்ல சொல்லுங்க, இதுல உங்க முகம் தெரியாது. கணக்கு பார்க்கறது உள்ள கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? நிர்வாகம் இல்ல. நீங்க சொல்லிடுவீங்கம்மா சார். உங்களுக்கு சார் கணக்கு பார்க்கறது நிர்வாகமா இல்லையா? கோச்சுக்கிடாம சொல்லுங்க. நிர்வாகம் சூப்பர். நிர்வாகம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நீங்க அது நிர்வாகம் தான். கணக்கு பார்க்கறது, கோயில் கணக்கை பார்க்கறது நிர்வாகம். அப்ப ஏற்கனவே நிர்வாகத்துக்கு எவ்வளவு வரி போடுற? நிர்வாக வரி நானூத்தி இருபது கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் போட்டுட்டு அதே வருஷம் நூத்தி இருபத்தி ஏழு கோடியே, அது என்ன சார் அதுக்கு நூத்தி இருபத்தி ஏழு கோடியே எத்தனையோ நான் லட்சம் வர போடுறான். எதுக்கு? ஆடிட் வரிக்கு. இது ஃப்ராடா இல்லையா? நீங்க மைக்கில் வர மாட்டேங்கிறீங்க, அதனால ஃப்ராடா இல்லை. ஏற்கனவே நிர்வாக வரி நானூத்தி இருபது கோடி, அதுக்குள்ள என்ன இருக்கு? நிர்வாகத்துல நம்ம கணக்கு பாக்குறோம். கணக்கு ஆடிட் பாக்குறேன்னு செப்பரேட்டா போட்டு எவ்வளவு வாங்குறாங்க? நூத்தி இருபத்தி ஏழு. அதாவது சார் என்னைய கொதறுங்க, அநியாயமா நான் பேசுறேன்னா என்னைய இரு இருங்க சார், இருங்க, அமைதியா இருங்க சார். அந்த ஆடிட் வரி என்னைய கொதறுங்க, என்னை தாராளமா கொதறுங்க. எப்போ நியாய அடிப்படையில மற்ற மதத்தை பத்தி பேசல, மற்ற கோயில்களை பத்தி பேசல, நம்மளுடைய கோயில்கள் நீங்க கும்பிடுறீங்க, சாமி கும்பிடுறீங்க, அவரு சாமி கும்பிடுறாரு, நீங்க திருநீர் பூசாம வந்திருக்கலாம், வீட்டுல கும்பிடுவீங்க, உங்க மனைவி கும்பிடுவாங்க, தாயார் கும்பிடுவாங்க, வழிபாட்டு தலம். அந்த தலத்துக்கு வரி போடலாமாங்கிறத பெரிய அநியாயம், அதர்மம், உச்சக்கட்ட அதர்மம். வழிபாட்டு தலம் மற்ற தலங்களுக்கு போட்டான்னா பாவம் வருத்தப்படுவாங்க. என்னைய வச்சு அவங்களுக்கு போட்டு விட்டாங்கன்னா அவங்களாவது ஃப்ரீயா இருக்கணும். மற்ற தலங்கள் இருக்கு இல்லையா, ரெண்டு தலம் மூணு எல்லாம் இருக்குல்ல மற்ற மதம், அதுக்கெல்லாம் வரி போட வேணாம். போடாம இருக்கிறாங்க சந்தோஷம். அந்த சைடா போகாதீங்க. நம்மளை பத்தி மட்டும் பேசுவோம். நானூத்தி இருபது கோடினா ஒரு மா ஒரு நாளைக்கு எவ்வளவு கோடி யோசிச்சு பாருங்க. நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா, பன்னெண்டாயிரம் வகுத்தோம்னா. அப்படி இருக்க போகும்போது இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அதே வரி என்ன செய்யறாங்க, நானூத்தி இருபத்தெட்டு இருபத்தி ஏழு கோடியா மாத்துறாங்க. போட்டுட்டு எண்பத்தி ஏழு லட்சம் அடிஷனலா வேற போடுறாங்க. சார் இதெல்லாம் போட்டு முடிச்ச பிறகு எல்லாம் முடிச்சிடுறாங்க. இது நிர்வாக வரி. இந்த கவர்மெண்ட் வந்து ஆடிட் வரி எவ்வளவு போடுது? இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி. ஓகேமா? இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேணாமா? பிரஸுக்கு பிரஸுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டாமா வேணுமா? ஓகேமா? பிரஸ் தான் அரசாங்கத்தையும் மக்களுக்கு இடையில இருக்கிற பிரிட்ஜ். எல்லாம் உருண்டையில வெளியே எடுத்து கொண்டாடணும். அதுதான் ரோலு. அது வேற. ஒவ்வொரு பிரஸ்ஸுக்காரங்களும் ஒவ்வொரு கட்சியில இருக்கிறாங்க, ஓனர் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கொண்டு வர வேண்டாம். A D M K press, D M K press, M D M K press அப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருக்க வேண்டாம். நம்ம மொத்தத்துல உங்கள்கிட்ட தான் பேசுறேன். நீங்க கட்சி சார்பட்ட ஆளுங்க. என்ன சார் கேட்கலையா? கேக்குதா சார்? கட்சி சார்பு இல்லாம வர்றீங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். மொத்தத்துல சார் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா போட்டிருக்காங்க ரெண்டு. கரெக்டா சார்? கூட்டி பாத்தீங்கன்னா இப்ப இது கொலையை காட்டிலும் கொடூரமான செயலா இல்லையாங்கிறது விளக்கம் சொல்லிட்டேன். ஆனா கொலையை காட்டிலும் கொடூரமான செயல் இல்ல, கொலையை காட்டிலும் கொடூரம் கொடூரம் கொடூரமான செயல் தான். அதுக்கடுத்த கேள்வி சார்.
இப்ப கோயில்
இருங்க சார், உங்களுக்கு அதான் ஒரு வாட்டி தான் சார், உங்களுக்கு ஓவர் is over, please இருங்க சார், இப்படி கேட்டுட்டு வரேன்.
கோயில் நிலத்துல கோயில் நிலத்துல வந்து குத்தகை பாக்கி செலுத்தாம நிறைய பேர் இருக்காங்க.
இன்னைக்கு அது சார் ஒருங்கிணைப்பு கூட்டம். குத்தகை பாக்கி இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, குத்தகை எடுக்கணும். அது பத்தி பேசக்கூடாது சார், நான் சொல்றேன். குத்தகை வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை சாக் பண்ணணும். ஒரு அதிகாரி ரெண்டு அதிகாரி இல்லைன்னா எக்கச்சக்கம். இந்த கவர்மெண்ட் அவங்களே ஒத்துழைச்சு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல எட்டு மாசத்துல நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் குத்தகை வாங்கியிருக்காங்க. எவ்வளவு சொல்ல மாட்டேங்கிறீங்களா? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி இதே கவர்மெண்ட். அதை பெருமையா பேசுற, பெருமையா வெக்கம். ஏன் அதை வாங்கல? சரி, நூத்தி ஐம்பது கோடி வாங்கியிருக்கீல்ல, போன கவர்மெண்ட்ல வாங்காத அதிகாரிலாம் இருப்பாங்க, அவங்கள சாக் பண்ண வேணாமா? கேட்க ஆள் இல்ல, உடஞ்சு தொங்குது. பரிதாபமான ஆளுகளை வச்சு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அடுத்தது சார், இருங்க இருங்கம்மா இருங்க அம்மா, கொஞ்சம் கையெடுத்தேன். சத்தம் சத்தம் சத்தம்
சிலை தடுப்பு பிரிவு முறையா செயல்படுதா?
சார். அதுக்கு டிபார்ட்மெண்ட் இது ஒருங்கிணைப்பு கூட்டம் இல்லை சார், தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுறேன். எப்ப பார்த்தாலும் அவங்கள வேலை சார் நல்லா பண்றாங்களோ இல்லையோ, கீழே இருக்க அதிகாரிகளும் நல்லா வேலை பார்க்குறாங்க சார். இன்னொரு நாளைக்கு நான் பதில் சொல்றேன், இது எங்கேயோ ஓடி போயிடும். அதுக்கு அடுத்தது சார் நீங்க கேள்வி கேளுங்க. நீ வேற சார், சார் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வாங்க, கோயிலை பத்தி கேளுங்க.
கோயிலா சொல்றேன், சிலை க- வந்து வெளிநாட்டுக்கு போய்
முத நீங்க மாறிக்கணும் கொஞ்சத்துல. அதாவது சார், நான் செத்து போயிட்டேன், என் புள்ள வந்து எனக்கு சிலை உருவம் வச்சுச்சுன்னா அதுக்கு பேர் சிலை. அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வச்சு அதுக்கு சிலை. தெய்வங்களுக்கு வச்சு அதுக்கு பேரு திருமேனிகள். மாறுங்க, நீங்களே மாறணும். முதல்ல ஊடகங்கள் தயவுசெய்து மாறிக்கிறீங்க, கோச்சுக்கிட்டா மாறிக்கிறீங்க, ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டுங்க. அப்புறம்
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க.
சார் உங்களுக்கு கடைசியில தான் பதில் சொல்றேன் சார், சத்தியமா
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க. அது எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு?
இல்ல. இது சார் இதெல்லாம் கேவலமான விஷயங்கள் எல்லாம் உள்ள வரமாட்டேன். ஆன்மீகம் சார் உடனே அது what is it, சமத்துவம், this and social justice. நாங்க இங்கேயே உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு எங்களுடைய ஒற்றுமை உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. இதை முதல்ல நான் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கணும். ஆயிரம் இருந்தாலும் இவங்களை சேர்த்து போராடிக்கிட்டு கிடக்கிற இவங்களெல்லாம் வயசானவங்களெல்லாம் ஒன்னா கொண்டாந்து செய்யறோம். கொஞ்சம் கொஞ்சமா இதான் ரெண்டாவது டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சு மூணாவது டிஸ்ட்ரிக்ட் வந்துகிட்டு இருக்கேன். அதனால இந்த வழியில போகும்போது சார் லீடர்ஷிப் இது கிடையாது. அந்தந்த மாவட்டங்களுக்கு அவங்க தான் தலைவர்கள், அந்தந்த இயக்கங்களுக்கு அவங்க தான் கொடி, அந்த கொடி அந்த நோக்கம். ஆனா பிரச்சனை காமன் பிரச்சனை அப்படின்னா ப்ராப்ளம் ஆஃப் காமனாலிட்டின்னா எல்லாரும் ஒன்னா சேருவோம், அவ்வளவுதான் சார்.
ஐயா, தெய்வ திருமணியை இன்னும் எவ்வளவு மீட்கப்படாம இருக்கு தமிழகத்துல?
சார் இது ஒரு இவ்வளவு மேற்கும் தான் ஏற்கனவே திருப்பி திருப்பி கேட்டோம்னா சார் மெட்ராஸ்ல எல்லாம் போர் அடிக்குதுன்றாங்க. ஏற்கனவே மீட்கப்படாம இருக்கல சொல்லிட்டோம், நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு வாட்டி உங்களுக்காக மட்டும் சொல்றேன். கிட்டத்தட்ட நாற்பது தெய்வ மொத்தத்துல சார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு. அத நான் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரூபா சீஸ் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அதுல ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி நானூத்தி பதினாலு திருப்பி கொடுத்துட்டாங்க. கொடுத்தது வாஷிங்டன் டிசில கிடக்கு.
அது கொண்டு வரணும் அப்படின்னா அமெரிக்கன் கவர்மெண்ட்ல இல்ல, அவங்க ஒப்படைச்சிட்டாங்க உங்கள்கிட்ட. யார்கிட்ட ஒப்படை? நம்ம டிசி நம்மளோட ஹை கமிஷன் ஒப்படைச்ச பிறகு கொண்டு வர வேணாமா? அதை நீங்க கேட்கலாம் இல்லையா? இப்ப நான் கேட்கிற கேள்வியை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் கேட்கலாம்ல. என்ன கேட்கலாம்? ஆயிரத்தி நானூத்தி பேர் சொல்றாரு, அதுல ஒரு பதினஞ்சு தெய்வம் தமிழ்நாட்டு வரணும், அதை கேட்கலாம்ல. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கோயிலை அவங்க வெறுக்கிறாங்க. ஒரு குடும்பம் கோயிலை வெறுக்கு டிராமாலாம் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வெறுக்கிறாங்க, அதை கோயிலை வெறுக்கிறாங்க, அர்ச்சகரை வெறுக்கிறாங்க, மெஜாரிட்டியை வெறுக்கிறாங்க. கோயில்லாம் வெறுக்கிறாங்களா இல்லையான்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், நல்லா கவனிங்க சார். ஒரு யூடியூபர் இருக்கார், யாரோ ஒரு யூடியூபர், அவர் பேரை பார்க்கும்போது பார்க்கிறேன், நான் அவரோட பேசினது இல்லை. விளக்கு நாச்சியார் சத்தியமா நான் பேசினது இல்லை, போன்ல பேசினது இல்லை. அவர் என்கிட்ட பேசினாரா இல்லையான்னு அவரை தான் போய் கேட்கணும். கேட்டது இல்லை, சத்தியமா பேசல. அவர் எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தங்க ஒரு அதுல போட்டு கொடுத்துக்க பேச, ஐயா இந்த கோயில் வெளியே வருதுன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள இருந்த கோயிலை வெளியே கொண்டு வர்றான். உங்க மாதிரி தனிப்பட்ட ஒரே ஒரு ஆள். இதே கவர்மெண்ட்ல ஆர்கியாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட், ஸ்டேட் ஆர்கியாலஜி, வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறான். நான் தான் ஐநூறு கோடி ரூபா கொடுக்கணும்னு சொன்னேன். அது செத்த பூனையா உட்கார்ந்துருக்கு. அவங்களுடைய வேலை அந்த வேலை. இந்த மாதிரி நூத்துக்கணக்கான, நீங்க ரெடியானா இதுல போட்டுருவேன் பவர் பாயிண்ட்ல. இங்க பவர் பாயிண்ட்ல போட்டோம்னா தொங்குற கோயிலை நான் காட்டிக்கிட்டே வருவேன். உடஞ்சு தொங்குது கோயில்கள் உள்ள. அவங்க எல்லாம் புராதன கோயில்கள். புராதன கோயில்களை திருப்பி நம்ம ரெஸ்டோரேஷன் பண்ணி திருப்பியும் நம்ம குடமுழுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ரெண்டு டிபார்ட்மெண்ட். குடமுழுக்குன்னா தண்ணியை ஊத்துறது, ஐயரை வச்சு செய்யறது வேலை மட்டும்தான் யாரோட வேலை? அறநிலைத்துறை வேலை. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? அறநிலைத்துறை புனரமைக்கிறதுக்கு ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பண்ற வேலையை தான் எடுத்துக்கிட்டான். என்னன்னா கரப்ஷன். அவனுக்கு ஏன் பணம் போகணும், அந்த பணத்தை இருக்கும். அப்போ ஜூரிஸ்டிக்ஷன் அவங்களுடைய வேலையை திருடி வச்சிருக்காங்க hrce department. புனரமைக்கிறது அவங்களுடைய வேலை, இவங்களுடைய வேலையை அதை பண்றாங்க. என்ன காரணம்? இல்ல கரப்ஷன் இருக்கு. இப்போ அந்த ஒரே ஒரு யூடியூபர் அவர் பண்ணக்கூடிய கால் தூசியிலேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி நிக்கணும் அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகளும் அந்த அமைச்சரும், அதே மாதிரி ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அமைச்சரும் அதோட துறையும். ஒரு கோயிலே வெளியே கொண்டு வர்றான் சார். ஒண்ணும் இல்லாத பிரைவேட் கம்பெனியில வேலை பார்த்து வந்த ஒரு ஆள், ஏதோ எல்லாம் அன்புவே சேதுவே ஏதோ ஒன்று வருது. நான் பார்த்தேன், சத்தியமா பா, யாரோ என்னமோ தெரியல. நான் மதுரை அந்த சைடு மெட்ராஸ்ல தங்கியிருக்கேன். பட் பார்த்த பிறகு நோண்ட ஆரம்பிச்சேன். அப்ப கோயிலா கொண்டு வர்றாரு. உண்மையிலே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். That's all. கோயில் எங்க கோயிலை வெளியே கொண்டு வர்றாரு, யாரா இருந்தா என்ன? அப்ப அவங்க கால் தூசி இருக்கல, யாரோட கால் தூசி? அந்த யூடியூபர் அந்த ஆன்மீகத்திலிருந்து கோயிலை புனரமைச்சு வெளியே கொண்டு வர்றாரு, புதஞ்ச கோயிலை. அவருடைய கால் தூசியிலிருந்து minister H R N C two thousand kilometres எவ்வளவு சார் சொல்லுங்க, தள்ளி நிக்கணும். H R N C commissioner three thousand kilometre தள்ளி நிக்கணும். நான் நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி, நான் வாய்ப்பேச்சில் வில்லனடி, நான் ஒண்ணுமே செய்யல, அவர் செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்த கேள்வி சார்.
கேட்கலாம்ல?
நீங்களே தான் மனப்பாளுக்கு என்ன கேட்கணும்?
ஒண்ணும் இல்ல, இப்ப ஐகான் சென்டர்ல கொண்டு வர மீட்கப்பட்ட சிலைகள் எல்லாமே ஐகான் சென்டர்ல எந்தவித வழிபாடுகள் இல்லாம ஒரு குப்பை தொட்டி மாரி கிடக்கு. அதை வழிபாட்டு தலத்துக்கு கொண்டு வரதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நல்ல கேள்வி சார் கேட்கிறாரு, எழுதிக்கிறீங்க சார். அதுக்கு நான் சாகணும் சார். வழிபாட்டு தலங்களுக்கு தெய்வ விக்கிரகங்களை கொண்டு வரணும்னா செத்து தான் சார் மடியணும். என்ன காரணம்? பெரிய வேலை சார். என்ன இல்ல சிரிக்க வேண்டாம். என்ன காரணம்? அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எதை எடுத்தாலும் ஹைகோர்ட்டுக்கு போகணும். அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு கவர்மெண்ட் இருக்க, ஏன் இருக்க? செத்து மடி அரசாங்கத்தை சொல்றோம், நீ ஏன் இருக்க? எல்லாத்துக்குமே நான் ஹைகோர்ட்டு போறாங்க. நல்லா சொல்றாரு. ஐகான் சென்டர்ல இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூத்தாடிகளுடைய ஆம்பளை கூத்தாடி பொம்பளை கூத்தாடி அவங்களுடைய போட்டோ, அவங்களுடைய தெய்வ, அவங்களுடைய பிரதிமைகள் இல்ல, எல்லாம் தெய்வத்தினுடைய பிரதிமைகள். எங்கேருந்து எடுக்கப்பட்டவை எல்லாம் மண்ணுல இருந்து எடுக்கப்பட்டு. தஞ்சாவூர் அருங்காட்சியகத்துல போனீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு சிலையில எல்லாமே ட்ரெஷர் ஆஃப் பொக்கிஷம். நான் தான் சொல்றேன் இல்லையா, திருவெண்காடு கோயிலுக்கு இப்ப பேசிக்கிட்டு இருந்தேன். திருவெண்காடுல முப்பத்தஞ்சு கோயில், முப்பத்தஞ்சு தெய்வ விக்கிரகங்கள் காட்சி பொருளா வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் வைக்கிறீங்க காட்சி பொருளை? எது வைக்கிறீங்க? அதுக்கு இன்னும் பர்சனலா நான் போனேன்னா வெய்யணும்னு ஆசை எனக்கு. உங்க வீடுகள்ல இருக்கிற பெண்களை போட்டோ எடுத்து அங்க வைங்க, இது செஞ்சுங்க, ஆண்களை வைங்க, மகள்களை வைங்க, அதை காட்சி பொருளா வீ. தெய்வ விக்கிரகத்தை போய் வைக்கிறிய கொலகாரங்களா? எங்களோட மனம் இதை யாரும் யோசிக்க மாட்டேன். இதை ட்ரெஷர் கிடையாது. காரணம், நம்மளுடைய முன்னோர்கள் வேணும்னே தெரிஞ்சா புதைச்சு வச்சான். ஏன் அவங்ககிட்ட இருந்து மறைக்கணும்? யாருக்காக? முஸ்லிம் இன்வேடர்ஸ்ல பதிமூணு பத்துல பதிமூணு ஐம்பதுல ரெண்டு மறைக்கிறதுக்காக புதைச்சு வச்சாங்க. அதை வெளியே எடுத்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. வந்தா அதே கோயில்ல வைக்கிறத விட்டுட்டு பிரிட்டிஷ்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருவெண்காடு இருக்கிற கோயில எடுத்த தெய்வ விக்கிரகங்களை சண்டை போட்டவ திருப்பி கொடுத்துட்டான் கோயில்ல. ஆனா நம்ம இருக்கோம் பாருங்க, எம் ஆர் அதிகாரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் விட்டுட்டான். சண்டை போட்டு முப்பத்தஞ்சு அதிகாரி பறிச்சு கோயில்ல இருந்து இப்ப வச்சிருக்கா. இதுல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தெய்வ விக்கிரகங்கள் இங்க இருக்கு, ரெண்டோ மூணோ மெட்ராஸ்ல இருக்கு. இதை கொண்டு வரதுக்கு சார் கேட்டாங்க. சத்தியமா நடவடிக்கை எடுக்கிறேன் சார். அதுல அநேகமா நான் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். திருவெண்காடு கோயில்ல இருக்கிறத திருப்பி எங்க திருப்பி கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுப்பேன். இல்லாட்டி உயர் நீதிமன்றத்தை போகணும், அங்கதான் போவேன். ஆனா மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா சத்தியமா நான் என்ன சொல்றேன்னு அதுல இருந்து யாரும் வேறுபட முடியாது. ஏன்னா திருவெண்காடுல கூடிய எல்லா தெய்வ முப்பத்தஞ்சும் ராஜராஜன் காலத்துல கொடுக்கணும். உங்க ஊர் கோயிலை கட்டியிருக்காருல ஒரு ஆளு, இவர் ஸ்வசியுடைய ராஜராஜ தேவர் காலத்துல கட்ட அவருடைய பீரியட்ல அவருடைய ஏஜ்ல அந்த கோயிலுக்கு கொடுக்கப்பட்டவை. ஆனா அவர் ரொம்ப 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 பழமை, ஆதி சிதம்பரம் சொல்லுவார். ரைட் சார், இதுக்கு அடுத்தது சார்.
இந்து கோயில்கள்
மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே
வந்து சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வராது இல்ல சார். இந்து கோயில்கள்ல ரிலீஜன்ங்கிற சப்ஜெக்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல வரும் சார்.
இல்ல. இப்போ ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்
இருங்க இருங்க இருங்க, மூணா பிரிப்பாங்க சார். இதுக்கு பாடம் எடுத்தா சிக்கலாயிடுச்சு சார். ஒன்று சென்ட்ரல் சப்ஜெக்ட், மிலிட்ரி வந்து மிஸ்டர் ஸ்டாலின் வந்து military I will change military chief அப்படின்னாருன்னா சிரிச்சிருவாங்க. அது மாதிரி ஒன்று அங்கே தனியாக வச்சிருக்காங்க. இதுக்கு போலீஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிட முடியாது. அதே மாதிரி கோயில்கள் வந்து நம்ம கண்ட்ரோல்ல தான் சார் வருது. ஆர்கியாலஜிங்கிறது ரெண்டு பேரும் வரும் சார், இவங்களும் வருவாங்க அவங்களும் வருவாங்க. ரைட். இதை வச்சு என்ற கேள்வி கேளு, இப்ப கேள்வி கேளு, ரெண்டு பேரும் செயல்படுறாங்களா இல்லையா அப்படின்னா
அதான் மாநில அரசோட அதிகாரத்துல வந்து ஹெச்ஆர்என்சி தலையிடுறாங்க. அவங்க இவங்க செய்ய வேண்டிய வேலையை அவங்க எடுத்துக்கிறாங்க.
மாநில யார் சொல்ற வேலை சார்?
நீங்க சொன்னீங்க
இல்ல சார், நான் ஸ்டேட் ஆர்கியாலஜி சொன்னேன்.
ஸ்டேட் அரசு
ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க வேலை இல்லை சார் பொறுப்பை. என்ன காரணம்னா சார், நூறு வயசுக்கு இது என்ன சார் இது, நூறு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த கோயிலையும் ஹெச்ஆர்என்சி காரன் தோட கூட கூடாது சார், விட்டுச்சு அடிச்சு உள்ள வைக்கணும் அவங்கள. நூறு வயசு ஆயிடுச்சு ஒரு கோயிலுக்கு, தோட கூட கூடாது ஹெச்ஆர்என்சி காரன். என்ன சார், உங்க ஊர்ல பிறந்த பெரிய chief minister this that mister Karunanidhi he made சிலை இல்ல, ராஜராஜன் செஞ்சாரா இல்லையா? உள்ள விட்டுட்டாங்களா? உள்ள விட்டாங்களா இல்லையா? கோயில்ல ஏன் விட முடியல? என்டையர் போலீஸ் வச்சு அட்டாக் பண்ண வேண்டியதானே, தூக்கி உள்ள வச்சிருவாங்க, கவர்மெண்ட் காலி வேண்டியது. என்ன ஆன்டிக் டெம்பிள் மான்யூமெண்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேல இருக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது சொல்லி வெளியே வேணா வச்சுக்கோ, உள்ள நீ கொண்டு வர முடியாது அப்படின்னா. அவரால் அங்கேருந்து கொண்டு வர முடியல மிஸ்டர் கருணாநிதியால. எந்த சிலையா எங்க பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டர் இருக்க போகும்போது அங்கேருந்து கொண்டு வர முடியல, தோத்து போனாரு. மேடம் ஜெயலலிதா முடியல அவங்களால, மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் முடியல. உங்க ஊர்ல நிறைய பேர்லாம் போனாங்க, சீஃப் செக்ரட்டரி எல்லாரும் போனாங்க, எல்லாம் எபவுட் டர்ன் ஒரு அப்படி துடு துடுன்னு முடியாண்டாங்க. நம்ம போய் அடிச்சுட்டு வந்தா அது வேற நல்ல நேரத்தில் ஆண்டவன் ஏதோ வச்சு உள்ள வச்சிருக்கோம். சாரி சார், உள்ள அதை வச்சிருக்கோம். இன்னைக்கு போலீஸ் கான்ஸ்டபிள் இல்லாம இருக்கிறார், அது இருக்கட்டும் சார். அதனால எதுக்கு ஹெச்ஆர்என்சி எடுத்துக்கிட்டேன்னு சொல்றேன்னா, கோடிக்கணக்கான ரூபா வந்து புறணமைப்புல செலவாகுது. அதை ஸ்டேட் ஆர்கியாலஜி கொடுக்கறதுக்கு ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் பிடிக்கல. பிடிக்காம என்ன சொன்னா, தான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு கான்சர்வேஷன் விங் இல்லீகலா உருவாக்குற. இதெல்லாம் ஸ்டேட் உயர் நீதிமன்றத்துக்கு இதெல்லாம் உணர வேணாமா, தெரிய வேணாமா சார்? ரிசர்வ் கலெக்டரேட் இருக்காரு சார், கலெக்டரேட் டிபார்ட்மெண்ட் இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு, என்ன எஸ்பி என்ன பண்றாரு, நான் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கேன், ஒரு டிஎஸ்பியை கையில வச்சுக்கிட்டு ஒரு ஆரஞ்சு பேண்ட் விட்டு அவர் போலீஸ் வேலையை பண்ணா சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? அப்ப ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கான்சர்வேஷன் விங்னு சொல்லி ரிட்டையர்டு ஆர்கியாலஜிஸ்ட்லாம் உள்ள வச்சு இருநூத்தி இருபத்தி ஆறு பேரை வச்சிருக்காங்க சார். கொலகாரங்க. என்ன காரணம்? சில்ற. எதுக்கு சில்ற? அந்த பணம் இருக்கிற கோரிக்கையான பணத்துல டுவெண்ட்டி பர்சன்ட் இவன் எடுப்பான், அப்புறம் எக்ஸிகியூஷன்ல அதுல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், அப்புறம் திரு சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி, அப்புறம் வேலை பண்றான் பாருங்க அவன் பில்பரேஜ் களவு ஐம்பது விழுக்காடு தான் போயிடுச்சு. அதுக்கு அடுத்து
ஆன்மீக சுற்றுலான்னு பல்வேறு இடங்களுக்கு அழைச்சிட்டு போறாங்க.
ரெண்டே ரெண்டு ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களுக்கு அழைச்சிட்டு போறாங்க அரசு சார்பில்.
உங்க அரசுலையா?
அரசு சார்பில்
அரசை போய் கேளுங்க சார். அதெல்லாம் சுற்றுலா இல்லை. நான் இங்க என்னால போக
ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு கொஸ்டின். இப்ப நீங்க சொன்னீங்க தஞ்சாவூர் பெரிய கோயில்ல வந்து அந்த லோகமாத இல்ல லோகமாதேவியும் ராஜராஜ சோழன் சிலையும் கொண்டு வந்தீங்க.
பெரிய கோயில மாத்துங்க சார், பெரிய கோயில் மாத்துங்க சார், பெரிய கோயிலுங்கிற பேரை மாத்துங்க சார். உங்க சார் எந்த ஊர் உங்களுக்கு சொந்த ஊரு?
தஞ்சாவூர்
அப்ப உங்க பேர் என்ன?
பெருவுடையாருன்னு மாத்திருக்கோம். ரைட், சுந்தர்ராஜ்.
உங்க பேர் என்ன சார்? சுந்தரராஜ் இல்ல, அழகராஜ். அழகராஜ்,
ரைட், ஓகே,
அழகராஜ் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கல.
ஒத்துக்கிறேன் சார்.
ஸ்டீஃபன் ராபின். அப்ப எவ்வளவு வருத்தப்படுறீங்க. அதே மாதிரி பெருவுடையார் கோயிலும் கிடையாது சார்.
சரி, ரைட். இல்ல அதுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா
இருங்க இருங்க, பேரு பேரு என்ன? உங்க கோயிலோட பேர் என்ன சொல்லுங்க?
சார்?
உங்களோட பேர் என்ன சார்? உங்க கோயிலோட பேர் என்ன? ராஜா ராஜராஜேஸ்வரம்.
ராஜேஸ்வரம்.
ஐயாவோட பேர் ராஜராஜேஸ்வரம் உடைய மகாதேவர். அம்பாளோட பேரு, அம்பாளும் அவ்வளவு ஒரே கோயில்ல கட்டப்பட்டது அல்ல. இது கட்டி நூத்தி சொச்ச வருஷம், நூத்தி எழுபது வருஷத்துக்கு யார் கட்டியிருக்கா? பாண்டிய மன்னன் வந்து கட்டுறான். யாரு? உடைய அது வீரபாண்டிய தேவர்னு ஒரு ஆள் வந்து தன்னுடைய மனைவி பேரு உலகம் முழுதும் உடைய நாச்சியா அப்படின்னு சொல்லி கட்டி அந்த அம்பாள் பேருக்கு உலகம் முழுதும் நாச்சியான்னு பேர் வச்சிருக்கா. கல்வெட்டுல இருக்கு. ரைட் சார், போதும்.
அதுக்கு அதுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? அந்த சிலைக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறீங்களா?
ராஜராஜ உள்ள வச்சிருக்கிறது சார். ஆள் போலீஸை பார்த்தா ஆள் இல்ல. காலையில போனேன், ஏழு மணிக்கு போனேன், ரெண்டு வாட்டி போனேன், இல்ல. பாவம் அவர் பாத்ரூம் திரும்ப போறதுக்கு வெளியே போனாரோ இல்லையோ, மொத்தத்துல திறந்து விட்டாங்க. கோயில் ஃப்ரீயா இருக்கு. அதாவது நான் ஒரு இருபது பேரோட வந்தேன்னா சார், இருபது பேரோட நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க, தலை பகலப்பா கட்டி அழகா போட்டு ஓன்னு திருவாசகத்தை பாடிட்டு பத்து பேர் இவங்கள்ட்ட பாடிட்டு உள்ள ரெண்டு பேரும் அழகா வெளியே எடுத்து நான் கொண்டாந்த சிலையை வச்சுன்னா கொண்டாந்துருவேன். அதை வெட்டுறதுக்கு எனக்கு அதிகப்படியா டூ மினிட்ஸ் தான். உடஞ்ச பழங்காலத்துல என்ன இருக்கோ அதையே வச்சிருக்கான். ஒர்த்து எவ்வளோ? நான் அன்னைக்கு கொண்டு வரும்போது நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்லி அவங்க சொன்னனால சொல்றேன். இன்னைக்கு வெளிநாட்டுகள் அப்படின்னா dated idol thousand five hundred பேச்சுக்கே இடம் இல்லை. அதனால திருப்பியும் வல்னரபிள் ஃபார் தெஃப்ட். கலெக்டர் தூங்குறாரு, எஸ்பி தூங்குறாங்க. போச்சுன்னா ரெண்டு பேரையும் சோழியை முடிக்கணும். கலெக்டர் தூக்கி உள்ள வச்சிடணும், கலெக்டர் உள்ள வைக்கணும், எஸ்பி உள்ள வைக்கணும். கலெக்டர் சொல்ல முடியாது, என்ன காரணம்? பாவம் ரெவன்யூக்காரங்க, போலீஸ் சூப்பர்வைசர், எஸ்பி தான் ரெஸ்பான்சிபிள். தூங்கு மூஞ்சி எஸ்பிலாம் இருந்தா அவர் ஒருத்தர் தெரியல, காணா போச்சுன்னா அவரை சஸ்பென்ஷன்ல இல்ல, கிரிமினல் கேஸை போட்டு தூக்கி உள்ள வச்சிரும். எனக்கு தெரியாது ஏஆர்டிஎஸ்பி, எனக்கு தெரியாது இன்ஸ்பெக்டர், கதையெல்லாம் விட முடியாது. அப்புறம்
அறநிலையத்துறைக்கு எதிராக ஒரு அமைப்பு வந்து வேண்டாம்னு சொல்றாங்க, கலைக்கணும்னு சொல்றாங்க. நீங்க உங்களுடைய நிலைப்பாடு இதுல எப்படி இருக்கு?
அமைப்பெல்லாம் யாருமே இல்லை சார். சும்மா பொய் சொல்றீங்க. அறநிலையத்துறையை வேண்டான்னு சொல்றவங்க எனக்கு தெரிஞ்சு சார், என்னை நீங்க நான் நம்பணும், நான் கெட்டவன் கிடையாது. இவங்க வேணும் அவங்க வேணும் இல்லை, போஸ்ட்டுக்கு போறவன் இல்லை, எம்எல்ஏ எலெக்ஷனு, எம்பி, பெரிய பதவி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுக்க போறாங்க, இதெல்லாம் அப்பாற்பட்டு முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே உங்கள்ட்ட சத்தியம் பண்ணி விளக்க வச்சு அடிக்க முடியும், அவ்வளவுதான் முடியும். வயசாகி போச்சு. கொடுத்தா கூட பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி அமெரிக்கால போட்டாலும் போக போறது இல்லை. அதனால அதை விட்டுடுங்க. அறநிலையத்துறை உண்மையிலே அதர்மமான வேலையில ஈடுபடுறாங்க சார். நல்லா கவனிங்க சார். ஜாயிண்ட் கமிஷன் தஞ்சாவூருக்கு முப்பத்தி நாலு ரூபா ஒரு சம்பளம் ஒரு நாளைக்கு. எவ்வளோ? அவ்வளவுதான். வேலை பாப்பியா இல்லையா?
வேலை பார்க்கலாம் ஒரு உதப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. முப்பத்தி நாலு ரூபா தான். கமிஷனர் ஹெச்ஆர்என்சி இருக்காங்க, அவங்களுக்கு முப்பத்தி நாலு ரூபா. மினிஸ்டர் ஹெச்ஆர்என்சிக்கு முப்பத்தி நாலு ரூபா கொடு, நான் கொடுக்குறேன். இதை வச்சு தான் நீ வேலை பார்க்கணும். வேலை பார்ப்பியா வேலை பார்க்க மாட்டியா? அப்ப எவ்வளவு தூரம் நீ பொங்குற கோபத்துல முப்பத்தி நாலு ரூபா ஒரு நாளைக்கா? என்ன நான் எவ்வளவு பெரிய பதிவுன்னு கே. அப்ப நீ மட்டும்தான் மனுஷன், உனக்கு மட்டும்தான் வாய் வயிறு, உனக்கு மட்டும்தான் எதிர்காலம் எல்லாம். ஒரு கோயில்ல போய் கேட்கிறான், பத்தாயிரத்தி நூத்தி பத்து ஒன்பது கோயில் எழுதிடுங்க. பத்தாயிரத்தி நூத்தி எழுக்கு அதுல இருக்கு. பத்தாயிரத்தி நூத்தி ஒன்பது கோயிலுக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி நாலு ரூபா சார். ஒரு கால பூஜை கோயிலுக்கு முப்பத்தி. அவன் என்ன செய்யறாங்க, அந்த அர்ச்சகர் வந்து முப்பத்தி நாலு வேலை பார்க்க முடியாது, நேரா கதவை திறக்கிறாங்க. எந்த நேரத்துல வேணா வர்றாங்க, டக்குன்னு ஒரு விளக்கு எழுதி வச்சு பூட்டி விட்டு ஓடி போயிடுறாங்க. அது கோயில் இல்ல. இப்ப எவ்வளவு பெரிய, இப்ப சொன்னீங்க இல்லையா, கொலையை காட்டிலும் கொடூரமானவர்கள் சத்தியமா இவங்க தான் சார். இவங்க இவங்க மேல எனக்கு வெறுப்பு இல்லை, இவங்க பொறுப்பு இல்லாதனால இவங்களை தூக்கி அம்பட்டியும் பேக் பண்ணி அனுப்பிச்சு வேற டிபார்ட்மெண்ட்ல ஓடியோட அணைச்சு அட்டாச் பண்ணி அவங்களுக்கு பப்ளிக்கோட சேலரி இருக்குல்ல, வட்டி சம்பளம், அதுல வரியில அதுல சம்பளம் கொடுத்துட்டு இதுல ஒரே ஒரு கமிஷனர் நடுவுல இருக்கிற எல்லாரையும் பேக் பண்ணிடணும், எல்லா காரையும் சீஸ் பண்ணி வித்து அம்பட்டி கோயில்ல கொண்டு போய் அடைச்சிரு. ஏன்னா முப்பத்தி நாலு ரூபா ஒரு அர்ச்சகருக்கு ஒரு நாளைக்கு கொடுக்குறேன்னு நீ மனுஷனா நீ மாடா? உங்களையும் யோசிச்சு பாருங்க சார். ரெண்டு டீ குடிக்க முடியும் சார், முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு, மூணு டீக்கு பணம் கிடையாது சார், பிச்சை தான் எடுக்கும். ரெண்டு டீ தான் கொடுக்க முடியும். நான் சார் ரெக்கார்டா உங்கள்கிட்ட கொடுக்குறேன், உங்களால முடியல. ஏன்னா உங்க ஓனர் போட்டு இதெல்லாம் ரொம்ப ஓவரா கவர்மெண்ட்டை கழுத்துட்டு வேணாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் எழுதுனீங்கன்னா ரெண்டு பக்கம் வரும் சார். இதுல ஒரு பொய் இருந்துச்சுன்னா கேட்ச் my by காலா. நீங்க என்ன செய்றீங்க? பொன்மானி சார். இன்னொரு முக்கியமான கேள்வி, எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க, முக்கியமா அதை எழுதியிருக்கேன், கோட்டை விட்டுருக்கீங்க. அதுவும் இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஏடிஎம்கே கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டு சேரும் ஹெச்ஆர்என்சி ரன் பண்ணாங்க. இவங்க இவங்களை பொருத்தணும், அவங்க அவங்கள பொருத்தணும், அதான ஆப்போசிஷன். ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க அப்படின்னா என் மாதிரி போலீஸ் ஆபீசர் கூட்டு களவாணி, நீ இதை அடிச்சுக்க நான் அதை அடிச்சு அதை அடிச்சுக்கிறேன், குயிக் ப்ரோ கோம்பாங்க, இதை அடிச்சுக்க நான் வெளியில மட்டும் சவுண்டை கொடு, இதே தான் இருக்கும் அப்படின்னா நல்லா கவனிங்க சார். நேரா எல்லாரும் அப்படியே உங்களுடைய மூளையில அப்படி எல்லாரும் அப்படியே லண்டன் போவோம். மூளையில வந்து லண்டன் கிளம்பி போறோம், யூகேக்கு போறோம். யூகேனா யுனைடெட் கிங்டம் போலாம போயிட்டாச்சா? அங்க போய் உட்காந்துருக்கோம். அங்க போனா எல்லாம் கிறிஸ்தவ சமுதாயம் தானே இருக்காங்க. அவன் சொல்லுங்க சார், அங்க சர்ச் எக்கச்சக்கமா இருக்கு, அதிகப்படியான சர்ச் அங்க இருக்கு. எங்க you England ஃபுல்லா, not London. அங்க வந்து ஒரு சர்ச்சில் ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார், இருக்காரா? இருந்தார் இல்லையா? ரொம்ப பெரிய மனுஷன். அவரை கொண்டாடணும், அவர் செத்த நாள்ல அவர் ஞாபகப்படுத்தணும். ஞாபகம் என்ன, மெமோரி என்ன, நினைவு நாள், அதை கொண்டாடணும். ஒரு ஆர்டர் போடுறாரு ஒரு சீஃப் மினிஸ்டர், அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டர். கொண்டாடணும்னா மத்தியானத்துல எல்லாருக்கும் சர்ச்சிலோட நினைவு நாள் வச்சு ஸ்பெஷல் லஞ்ச் போடுங்க. எங்க போடணும்? சர்ச்சில் போட சொல்றாங்க. எந்த சர்ச்சில்? இங்கிலாந்துல இருக்கிற எல்லா சர்ச்சிலும் சோத்தை போடுங்க. மத்தியானம் சோறு இல்ல, ஸ்பெஷல் சோறு, அப்ப ஸ்பெஷல் லஞ்சை போடுங்க அப்படின்னு சொல்றாரு. சர்ச்சில் வந்து ஒரு பாலிட்டிஷியன், ஒரு மனுஷன் நைட் சாப்பிடுவான், காலையில ரெஸ்ட் ரூம் போவான், நீங்க நம்ம மாதிரி. அந்த மனுஷனோட நினைவுனால சர்ச்சில் கொண்டாடுறதுக்கு ஒருத்தர் ஆர்டர் போடுறாங்க. சர்ச்சில் அதை ஏத்துக்கிடுவாங்களா? அந்த கவர்மெண்ட்டை கலப்பாங்களா? சொல்லுங்க, சர்ச்சில் ஏத்துக்கிடுவாங்களா? சார் அமைதியா இருந்தா நியாயமா சார்? இது டிவியில உங்களுக்கு வராது, நீங்க சொன்னீங்கன்னா தான் தெரியும். நூத்துக்கு நூறு விழுக்காடு ஏத்துக்கிட மாட்டாங்கல்ல சார். வேற சமுதாயம் அவங்க என்ன சொல்லுவாங்க? யோ மனுஷன் அவன் இங்க இறைவனை வழிபாடக்கூடிய இறை வழிபாட்டு தலத்துல ஒரு மனுஷனை கொண்டாந்து கொண்டாட கொண்டாடக்கூடாதியா? இயேசுவை கும்பிடலாம், செயின்ட் இருப்பார் தூதர்கள், அவங்கள கும்பிட சொல்லி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கலைக்கிறதுக்கு அவங்க என்ன செய்வாங்க? கவுக்கிறதுக்கு கலைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ரைட். இப்ப இதே உங்க உங்க தமிழ்நாட்டுல நடக்குதா இல்லையான்னு நீங்க தான் கேட்கணும். நீங்க கேட்பீங்க, சார் யார் அவர் பேர் அப்படின்னா, நீங்க எதுக்கு சார் பிரஸ்? அதையும் நான் சொல்லணுமா? ஒரு ஆளோட அவர் அவரோட நினைவு நாள்ல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து கோயில்கள்லாம் லஞ்சு போடணுமா? ஸ்பெஷல் லஞ்ச் உன் தலையில போட்டுக்கோ. அந்த லஞ்சு நீ பத்து லஞ்சு போடு, உன்னுடைய பார்ட்டி ஆபீஸ்ல போடு, உன்னுடைய பிரைவேட் வீட்டுல போடு, ரெண்டு இடம், எந்த இடத்துல போனா அதுக்கு வேண்டிய பணம். இப்ப அதான் வேண்டிய பணம், சொந்த பணத்தை போடு. அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே இருந்தா அவங்களுடைய பார்ட்டி ஃபண்ட் இருக்குல்ல, அதுல இருந்து உன்னுடைய கட்சியில எவனா யாராவது செத்து போயிட்டா நினைவு நாள்ல சாமி கும்பிடுறது, அதுக்கு சோறு போடலாமா போடக்கூடாதா? அவங்க ஹெட் குவார்டர்ஸ்ல போடலாம் சார், அது தனிப்பட்ட முறை. இன்னும் முடிஞ்சா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ல சட்டசபை அதுல கூட பவர்ல இருந்தா கூட பொதுமக்கள் வரியில கூட போட்டுக்கோ. ஆனா அவர் பிறந்த நாளை கொண்டு போய் சர்ச்சில் கும்பிடு, மாஸ்கில் கும்பிடு, போடு சாப்பாடை போடு, இந்து கோயிலில் போடு ஆர்டர் போட்டா விடுவீங்களா விட மாட்டீங்களா? அவங்க ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. இந்துக்களை விட்டாங்க இழிச்சவாசங்க எல்லாம் வேஸ்ட், எல்லாம் எல்லாம் நாங்கெல்லாம் வேஸ்ட். அப்ப நம்ம நாட்டுல போட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய இஷ்யூ, அதர்மமான உச்சக்கட்ட அநியாயம், இந்து விரோத செயல்ல இது ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அநியாயம். எப்படி நீ ஏத்துக்கு? இதெல்லாம் அறநிலைத்துறை. ஆக்சுவலா நடந்தது என்னன்னா, சீஃப் மினிஸ்டர் ரெண்டு பேருக்கு ஆசை இல்லை, அறநிலைத்துறை நாங்க போடுறோம் எங்க டிபார்ட்மெண்ட்ல, நீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி உள்ள போட்டு வாங்கிடுறாங்க. அவனை டிரான்ஸ்பர் பண்ணா வச்சிருக்கான் அந்த கமிஷனர். பாருங்க, இப்ப கெட்ட பேர் ஆகி போச்சு ரெண்டு சீஃப் மினிஸ்டருக்கும்.
சார், அதை சுருக்கமா சொல்லி முடிச்சிடலாமா? அந்த சமபந்தி விருந்த அந்த சமபந்தி விருந்த நாம எதிர்க்கிறோம், அதான சார் ஒரே வார்த்தையில?
சார் நீங்க கொஞ்சம் மிஸ்சிவஸான ஆளு, சமபந்தி விருந்துன்னு சொல்லல, ஒழுங்கா படிக்கணும். தமிழ்ல எழுதியிருக்க, உங்களுக்கு தமிழ் தெரியல. சமபந்தி விருந்தெல்லாம் இல்ல, ஒழுங்கா படிக்கணும். ரொம்ப ஒவ்வொரு word is very very important. சமபந்தி விளக்கமாறு பந்தி எல்லாம் கிடையாது. ஸ்பெஷல் லஞ்ச் அவ்வளவுதான். ஸ்பெஷல் லஞ்ச ரத்து எப்படி ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அதுல படிச்சு பாத்தீங்களா? சாராயத்துல ஒருத்தன் செத்து போறான் குடிச்சிட்டு விஷ சாராயத்தை. அவன் செத்த உடனே இங்க பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுங்க, நீ ஆர்டர் போடுற. அதே ஸ்பீடுல இந்த லஞ்ச ரத்து பண்றதுக்கு நீ ஆர்டர் போடணும். நீ மனுஷனா இருந்தா போடணும். That's all.